நம்ம இன்றைக்கி இந்த கருப்பு காராமணி வச்சு தாங்க வடை செய்ய போகிறோம். நீங்கள் வெள்ளை காராமணிலையும் செய்யலாம், அருமையான ஒரு டேஸ்ட் இருக்கும். நம்ம வாழைப்பூ வடை சாப்பிட்றோம் பாருங்கள், அந்த டேஸ்ட்டில் இருக்குங்க. ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் சாப்பிட்லாம். நீங்களும் ஒரு முறை இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். இப்போது நம்ம எப்படி பண்ணலான்னுட்டு வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. நம்ம வந்துங்க கருப்பு காராமணி வச்சு தாங்க இன்றைக்கி ஒரு வடை பண்ண போகிறோம். இந்த வடைக்கு வந்துங்க ஒரு க ஒரு கிளாஸு, இந்த கிளாஸில் நான் ஒரு கிளாஸ் காராமணியை ஒரு அஞ்சு மணி நேரம் ஊற போட்டிருக்கேங்க. இதை நல்லா கழுவி சுத்தமாக தண்ணி வடிச்சிட்டு மிக்சியில் போட்டு அரைக்கணுங்க. நான் தண்ணி வடித்து எடுத்துகிட்டு வரேன் கழுவிட்டு. இது நான் கழுவிட்டு சுத்தமாக தண்ணி வடித்து வெறும் பருப்பு மட்டும்தாங்க போட்டு ஒரு எண்பது சதவீதம் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வரேன். ரொம்ப நைஸாகவும் அரைக்கக்கூடாது, கொஞ்சம் கரகரப்பாக தான் இருக்கணும். அரைச்சி நான் எடுத்துகிட்டு வந்துடுறேன். இதுங்க நம்ம வந்து நைஸாக இல்லாமல் கொஞ்சம் கரகரப்பாக ஒரு எழுபதுலேருந்து எண்பது சதவீதம் வரையும் அரைச்சா போதுங்க. இதை நம்ம ஒரு அப்படியே ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது நம்ம அரைச்சி எடுத்தாச்சுங்க. இதோட வந்து ஒரு ஜாரில் காரத்துக்கு ரெண்டு பச்சை மிளகா, ஒரு துண்டு இஞ்சி, ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டு இதுவும் கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. ரெண்டு பச்சை மிளகா, இஞ்சி, சோம்பு போட்டு கொஞ்சம் இதுவும் கரகரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. இதுவும் இதில் நம்ம சேர்த்துடலாம். நம்ம மாவு அரைச்சி வச்சுருக்கோங்க. அதில் இஞ்சி, பச்சை மிளகா, சோம்பு போட்டு போட்டாச்சு இல்லைங்க. இப்போ வந்து தேவையான அளவுக்கு ரெண்டு வெங்காயம் பொடியாக நறுக்கியதுங்க, அதை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் துருவிய கொத்தமல்லி, அது கொஞ்சம் கறிவேப்பிலை, ஒரு நாலு கறிவேப்பிலைங்க. இதெல்லாம் போட்டு போட்டு தேவையான அளவு உப்பு ஒரு ஒன்றரை ஸ்பூன் போடுறாங்க, போதும். அவ்வளோதான், வேறு எதுவும் தேவையில்லை. அப்படியே போட்டு இதை நல்லா கலந்துடலாம். இந்த பக்கம் எண்ணெய் சூடாகிட்டு இருக்குது. நம்ம இது கலந்துட்டு சூடான எண்ணெயில் போட்டு பொரித்து எடுக்க வேண்டியதுதாங்க. ஆ மாவு நல்லா கலந்து வச்சாச்சுங்க. ஒரு கிண்ணத்தில் இந்த மாதிரி பால் கவர், நான் பால் கவர் போட்டுருக்கேன். உங்களுக்கு எது விருப்பமோ வாழை இலை இருந்தால் கூட வாழை இலையில் போட்டு கூட நீங்கள் எடுக்கலாம்.
ஆ போட்டாச்சுங்க. இதோ இன்னொன்று போட்டுடலாம். ஒரு ரெண்டு ரெண்டாக போட்டு எடுத்துக்கலாம். ரொம்ப மெலிசாக பண்ணாத, ஓரளவுக்கு மீடியமாக பண்ணிவிட்டு சின்னதாக ஒரு ஓட்டை போட்டு நீங்கள் வந்து வெள்ளை காராமணி இருந்தால் கூட அதுலேயும் பண்ணலாங்க. அதே மாதிரி வெள்ளை மூக்கடலை இருந்தால் கூட ரொம்ப அதுலேயும் இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம், நல்லாயிருக்கும். கொஞ்சம் பொரியட்டும். இதுங்க கோல்டன் ப்ரௌன் கலர் ஆகிருக்குது. இப்போது எதெல்லாம் அந்த மாதிரி ஆயிடுச்சோ அதெல்லாம் நம்ம எடுத்துடலாம் பொறுமையாக. இது ரெண்டும் வேகட்டும் கொஞ்சம். ஆ இந்த ரெண்டும் நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போது நம்ம இதெல்லாம் எடுத்துட்டு இருக்கிறதெல்லாம் இதே மாதிரி நம்ம பொரிச்சு எடுத்துக்கலாம். ம் இப்படி நம்ம இருக்கிறதெல்லாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக பொரிச்சு எடுத்துட்டோம்னா நம்மளின் சுவையான காராமணி வடை ரெடி ஆகிடுங்க. ம் அவ்வளோதான், எடுத்துகிட்டு பார்க்கலாம். கலந்து எல்லா வடையும் சுட்டாச்சுங்க. இது வந்துங்க கருப்பு இது பண்ணுறதால, இது கருப்பு காராமணின்றதால கொஞ்சம் உங்களுக்கு டார்க் ப்ரௌனாக தாங்க இருக்கும். வெள்ளை காராமணின்னா அது கோல்டன் ப்ரௌனில் வரும் உங்களுக்கு. அதனால் டேஸ்ட்டு ஒன்றும் மாறாது நம்மளுக்கு. அவ்வளோதாங்க. நம்ம நம்மளின் சுவையான கருப்பு காராமணி வடை தயாராகிடுச்சிங்க. இது உளுந்து வடை மாதிரி இதை பாருங்கள், ஓட்டை போட்டும் பண்ணலாம். மசால் வடை மாதிரியும் நீங்கள் இந்த மாதிரியும் பொரித்து எடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். இது ஒயிட்டையும் பண்ணுங்கள், இன்னும் நல்லாவே இருக்கும் கலர் பார்க்குறதுக்கு. நான் ஒன்று காட்டி ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எப்படி இருக்குது பாருங்கள். ஹெல்த்தியான கருப்பு காராமணி வடை தயாராகிடுச்சுங்க. Thank you. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Thank you.